தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. Matthew 5ஆம் அதிகாரம் 44 முதல். நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசிர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பரமபிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகிப்பீர்களானால் உங்களுக்கு பலன் என்ன? ஆயக்காரரும் அப்படி செய்கிறார்கள் அல்லவா? உங்கள் சகோதரனை மாத்திரம் வாழ்த்துவீர்களானால் நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன? ஆயக்காரரும் அப்படி செய்கிறார்கள் அல்லவா? ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். இயேசுவானவர் தங்களுடைய முதல் மலைப்பிரசங்கத்தில் அவ்வளவு அருமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார். நாம் நம்மை சிநேகிக்கிறவர்களே, நம்மை நேசிக்கிறவர்களே நாம் நேசித்தால் என்ன பலன் இருக்கிறது? அதனால் உங்களுக்கு எதிராளியாக இருக்கிறவர்களை நீங்கள் சிநேகியுங்கள், அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அப்படித்தானே கிறிஸ்தவர்கள் நம்மளுடைய வெளிப்பாடுகளை காண்பிக்க முடியும். போட்டிகளும் போராமைகளும் அது நமக்கு உடன்பட்டது அல்ல. அதனால் நீங்கள் வேத வாக்கியங்களை வாசியுங்கள். வாரத்திற்கு ஒரு நாள் நீங்கள் ஆலயத்திற்கு சென்று வருகிறதுனால் எல்லாம் மாறாது. நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். வேதாகமத்தை திறந்து தினந்தோறும் ஒரு வேத வாக்கியங்களை வாசித்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.